ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் சுபா. என்ன விஷயம், உங்கள் தம்பி ஃபோனில் என்ன சொன்னார், யோசனையாக இருக்கீங்க என்றாள் சுபா. அவன் குடும்ப பிரச்சனையை சொன்னான். புவனாவுக்கு அடிக்கடி வயிற்று வலி வருதான், டாக்டர் வீடுன்னு அலையிறா. அவன் மகளுக்கு வர்ற வர எல்லாம் அமையாமல் போகுதாம். அது மட்டும் இல்லாமல் காலேஜ் படிக்கிற அவனது மகன் எதுக்கெடுத்தாலும் டென்ஷன் ஆகி கத்துறானா. ஒரு நாள் போகிறதே பெரிய பாடாக இருக்குது. இதில் அவனுக்கு சுகர் வந்தது தான் மிச்சம், அதுக்கும் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறானா. பாவங்க, என்ன செய்யறது, அவர் சொல்கிறத கேட்டாலும் கஷ்டமாக தான் இருக்குது. அத்தை அவங்களோட இருப்பதா மாதம் மாதம் பணம் அனுப்புகிறோம். பெங்களூரு குளிர் அவங்களுக்கு ஒத்துக்க மாட்டேங்குது, என்ன செய்யறது? இல்லை சுபா, இப்போ அம்மாவை பற்றி தான் பேசினான். கொஞ்ச நாள் நீங்கள் அம்மாவை அங்கே அழைச்சிட்டு போய் வச்சுக்கோங்க, அவங்களுக்கு இங்கே நிம்மதியே இல்லை, சரியான நேரத்தில் சாப்பாடு கூட தர முடியலை. நேற்று புவனாவையும் என் மகளையும் கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டேன். பழைய சாதத்தை சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அவங்கள பார்த்தாலும் சங்கடமாக இருக்குது. என் பிரச்சனையெல்லாம் செட்டில் ஆகிற வரைக்கும் அம்மா அங்கே உங்களோட இருந்தால் நல்லா இருக்கும்னு தோணுவதாக சொன்னான். சிறிது யோசித்தவள், அவர் சொல்கிறதும் சரிதான், அத்தையை இங்கே அழைச்சிட்டு வருவோம். நம்ம மகளையும் கல்யாணம் பண்ணி அமெரிக்கா அனுப்பிட்டோம். ரவியும் வேலை கிடச்சி ஹைதராபாத்தில் இருக்கான். நாம் மட்டும்தானே இருக்கோம். அத்தையை கவனிக்க தனியாக ஒரு ஆள் போடுவோம். அவங்களுக்கு தேவையான வசதிகள் செஞ்சிடுவோம். நீங்கள் போய் அத்தையை இங்கே அழைச்சிட்டு வந்துடுங்க. அதுதான் சரின்னு என் மனசுக்கு படுது சுபா. அம்மாவின் ஆரோக்கியம் முக்கியம். அவங்களே கவனிக்க முடியாமல் குடும்பம் சிரமப்படும் போது அம்மாவின் தேவைகளை அவங்க எப்படி செய்வாங்க? நான் நாளைக்கே ஊருக்கு கிளம்புறேன். அம்மாவை கையோடு அழைச்சிட்டு வரேன். மூத்த மகனை பார்த்ததும் சந்தோஷத்துடன் கட்டி தழுவி வரவேற்றாள் அம்மா. எப்படிப்பா இருக்க சுபா, நல்லா இருக்காளா? பார்த்து நாளாச்சு. பேரன் பேத்தி எப்படி இருக்காங்க? நலன் விசாரிக்க அங்கு வந்த புவனா வரவேற்று, வெயில் நேரமாக இருக்கு, மோர் கலந்து எடுத்துட்டு வரேன் என்றாள். வேண்டாமா, வழியில தான் கூல்ட்ரிங்க்ஸ் குடித்தேன். உனக்கு உடம்பு எப்படி இருக்கு, பரவாயில்லையா? அதை ஏன் கேட்குற, நித்திய கண்டம் பூரண ஆயுசுன்னு தினம் தினம் வயிற்று வலியோட சிரமப்படுறான். வைத்தியம் பார்த்துட்டு தான் இருக்கு என்றாள் அம்மா. தம்பி எங்கம்மா, வெளியில் போயிருக்கானா? ஆமாப்பா, நீ வரேன்னு கேள்விப்பட்டதும் மகளை அழைச்சிட்டு கடைக்கு போனான். சிறிது நேரத்தில் தம்பி வர அண்ணனும் தம்பியும் வெளியே போய் பேச ஆரம்பித்தனர். மகளுடன் சமையலை கவனிக்க ஆரம்பித்தாள் புவனா. குடும்ப சூழ்நிலையை சொல்லி வருத்தப்பட்டான் தம்பி. கவலைப்படாத தம்பி, எல்லாம் சரியாயிடும். நான் நாளைக்கு போகும்போது அம்மாவை அழைச்சிட்டு போய் கொஞ்ச நாள் என்னோட வச்சுக்கிறேன். ஆமாண்ணா, அதுதான் நல்லது. மகளுக்கு கல்யாணம் முடிவாகட்டும், அம்மாவை நானே வந்து அழைச்சிக்கிறேன். அது வரைக்கும் அங்கேயே இருக்கட்டும். அண்ணனோட பெங்களூர் போய் கொஞ்ச நாள் இருந்துட்டு வாங்கம்மா, உங்களை அழைச்சிட்டு போக தான் அண்ணன் வந்திருக்காரு என்று அம்மாவிடம் சொன்னவன், மது, பாட்டியின் துணிமணிகளை பெட்டியில் எடுத்து வை, நாளைக்கு பெரியப்பாவோட ஊருக்கு போறாங்க என மகளிடம் கூறினான். இரவு எல்லாரும் படுத்த பிறகு பெரிய மகன் படுத்திருக்கும் அறைக்கு வந்தாள் அம்மா. அம்மாவை பார்த்ததும் கட்டிலில் எழுந்து உட்கார்ந்தவன், என்னம்மா தூங்கலையா, எதுக்கு எழுந்து வந்தீங்க? கூப்பிட்டா நான் அங்கே வந்திருப்பேன். இருக்கட்டும்பா என்று கூறி கட்டிலில் உட்கார்ந்தாள். நாளைக்கு காலையில் கிளம்பணும், எல்லாம் எடுத்து வச்சாச்சு இல்லையா? ஆமாப்பா, அம்மாவுக்கு பசி தாங்காது, 8 மணிக்கு டிஃபன் செஞ்சிடுறேன், சாப்பிட்டு போகலாம்னு புவனா சொன்னா. சாப்பிட்டு கிளம்புவோம், காரில் போகிறதால ஒன்றும் பிரச்சனை இல்லை என்று சொன்னவன் அம்மாவை பார்க்க அவள் கண்கள் கலங்கி இருந்தது.
என்னம்மா ஆச்சு? என்ன விஷயம்? எதுவாக இருந்தாலும் சொல்லுங்க. நான் இப்படி சொல்கிறேன் தப்பாக எடுத்துக்காதப்பா. நான் உன்னோட வரல, இங்கேயே இருக்கேன். என்னம்மா சொல்கிறீங்க? இங்கே வீடு இருக்கிற சூழ்நிலையில் நீங்களும் இருந்து அவங்களுக்கு சிரமம் தர வேண்டாம்னு தான் என்னோட அழைச்சிட்டு போகிறேன். அங்கே உங்களுக்கு வேண்டிய சௌகரியங்களை செஞ்சு கொடுத்து நல்லபடியாக பார்த்துக்கிறேம்மா. சுபாவும் உங்களை நல்லா கவனிச்சுப்பான். நீங்கள் மனசில் எதுவும் நினைக்காம கிளம்புங்கம்மா. தம்பி தான் உங்களை கூட்டிகிட்டு போக சொன்னான். என்னை நல்லபடியாக கவனிக்க முடியலன்னு நினச்சி உன்னை கூட்டிகிட்டு போக சொல்லியிருப்பான். ஆனால் இப்போ என்னால் அவங்கள விட்டுட்டு வர முடியாதுப்பா. தினம் ஒரு பிரச்சனை சங்கடம்னு பொழுது போகுது. நான் அவங்களோட இருப்பதா என்னால் முடிஞ்ச அளவு ஆறுதல் சொல்கிறேன். அவன் கவலைப்படும் போது எல்லாம் கடந்து போகும்னு என் அனுபவங்களை எடுத்து சொல்லி ஆறுதல் படுத்துவேன். வயிறு வலின்னு புவனா சுருண்டு படுக்கும்போது பொண்டாட்டி பக்கத்தில் கவலையோடு இருக்கும் உன் தம்பிக்கிட்ட எதுக்கு இப்படி எல்லாரும் அவளை சுற்றி நிற்கிறீங்க? அதான் வயிறு புண் சரியாக நாளாகும்னு டாக்டர் சொல்லியிருக்கார் இல்லையா? மருந்து சாப்பிட்ருக்கான், கொஞ்ச நேரத்தில் சரியாயிடும், போய் உன் வேலையை பாருப்பா. மது நீ போய் சாதம் வச்சு ரசம் வை, தம்பி பசியோடு வருவான்னு அவளையும் அடுப்படிக்க அனுப்பி வைப்பேன். அது மட்டும் இல்லை புவனா இப்போ எப்படி இருக்கு? தைரியமா இரு, சரியாயிடும். நாளைக்கு மக கல்யாணத்தில் ஓடியாடி வேலை செய்ய வேண்டாமா? பயந்துட்டு இருந்தா வியாதி போகாது, சரியாயிடும்னு நினை. உனக்கு ஒன்றும் இல்லை, மருந்து மாத்திரை சாப்பிட்டு வந்தா நாளடைவில் குணமாயிடும்னு அவளுக்கு தைரியம் சொல்வேன். நல்லது நடக்கும், கஷ்டங்கள் சீக்கிரமே விலகும்னு நான் சொல்கிற வார்த்தைகள் அந்த நேரத்தில் அவங்களுக்கு கவலைகளுக்கு மருந்தாக இருக்கும் என்று சொன்னவள் மகனை பார்த்தாள். உன்னோட வந்திருக்க எனக்கும் ஆசைதான், இருந்தாலும் கஷ்டப்படுற பிள்ளையோடு இருந்து அவனுக்கு ஆறுதலாக இருக்கணும்னு மனசு நினைக்குதுப்பா. சந்தோஷங்களை பகிர்ந்துக்கிட்டு வாழ்றதை விட கஷ்டங்களை பகிர்ந்துக்கிட்டு அவங்களோட இருக்கவே பெத்த மனசு விரும்புதுப்பா. அம்மா இப்படி சொல்கிறேன்னு வருத்தப்படாத, கூடிய சீக்கிரம் எங்கள் பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். அப்புறம் அம்மா உன்னோட சந்தோஷங்களை பகிர்ந்து வாழ வருவேன்ப்பா என குரல் நெகிழ பேசும் அம்மாவை பாசத்தோடு கட்டி அணைத்தான் மூத்த மகன்.